வணக்கங்கள் இன்றைய ராசி பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவானும் கன்னிராசில கேது பகவானும் கும்பராசில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி வாங்க போலாம் டி ஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க் கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அவர் தனிச்சை இல்லாம ராகுவோடையும் லாபாதிபதியும் அஷ்டமாதிபதி யுமான புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அவரை ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கறது விசேஷம் அதே மாதிரி சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல அமர்ந்து சனி பகவானும் சுக்கரனும் செவ்வாயும் உங்க தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது விசேஷம் அதே மாதிரி குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை சார்ந்த நல்ல முன்னேற்றம் நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெஸ்டான வேலை கிடைக்கல ஏதோ இருக்கிற வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் நல்ல வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நல்ல வேலை கிடைக்கும் நீங்க பார்த்துட்டு இருக்க வேலையிலுமே பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வேலையில செட்டில் ஆகாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகக்கூடிய அமைப்பு நீங்க பார்க்கற வேலையிலேயே வேற டிபார்ட்மெண்ட் மாறுறதுக்கும் ஒரு சிலருக்கு வேற வேலை மாறத்துக்கும் அமைப்புகள் சாதகமாகும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் ரொம்ப சாதகமாகவே இருக்கும் ஏன்னா தன காரகனான அந்த குரு பகவானும் கர்ம தொழில் தானத்தை பார்க்கறதும் தொழில் காரகனான சனி பகவானும் அந்த தொழில் தானத்தை பார்க்கறதும் கிரகங்களான அந்த குருவும் சுக்கரனும் அந்த தொழில் தானத்தை பார்க்கறதும் செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவதும் தொழில் வகையிலையும் வேலை சார்ந்த விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் தொழில இருக்கவங்களுக்கும் உங்க தொழில அபிவிருத்தி செய்யறதுக்கான சாதகமான சூழலை உண்டாக்கும் புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலுமே புதுசா வேற ஒரு பிசினஸ் பண்றதுக்கான அமைப்புகளையும் கொடுக்கும் உங்க தொழில் அபிவிருத்திக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தொழில் வகையில அரசாங்க ஆதரவு அனுகூலங்களை உண்டாக்கும் அரசு சார்ந்த ஒப்பந்தங்களும் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கிடைக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பணியிடத்திலுமே இதுவரைக்கும் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்கலாம் கூட இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகள் உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க சக பணியாளர்களோடையும் நல்ல பாண்டிங் இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க உழைப்புக்கு இந்த காலகட்டத்தில் அங்கீகாரம் ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சூரிய பகவான் ராகும் சை பெம் சந்தாக பிரிவினை சார்ந்த விஷயங்கள் ஒரு இழுபறி நிலை இருந்தது சண்டை பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காணக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உண்டாகும் இந்த மாதத்துல குரு பகவான் ருணரோக சத்திரஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைவிடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சாலுமே குரு பகவானுடைய பாக்கிய பார்வை தன குடும்ப இரண்டாம் பாவகத்தின் மீது பதியும் காரணத்தினால குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்க கூடிய அமைப்பு கொடுக்கும் திருமண பாக்கியம் சாதகமாகும் ஆனாலுமே பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கலத்தர காரகனான சுக்கர பகவான் பஞ்சமஸ்தானத்துல உச்ச பலத்தோட சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது கலத்தர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் தனக்கு பதினோராம் இடமான ஐந்தாம் பாவகத்துல அமர்ந்து உச்ச பலத்தோட இருந்து லாபஸ்தானத்தையும் பார்க்கும் காரணத்தினால திருமண வாகியங்கள் சிறப்பாக கைகூடும் இந்த காலகட்டத்துல நீண்ட காலமாக திருமணத்துக்காக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தும் நிறைய தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு திருமணம் கைகூடி கூடி இந்த காலக்கட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா திருமணத்தில் இருந்த தடங்கல்கள் நீங்கும் திருமண பாக்கியம் கைகூடி வரும் காதலிக்கிறவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும் நீண்ட காலமா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம இருக்கீங்கன்னா இந்த காலக்கட்டத்துல எடுத்து சொன்னீங்கன்னா பெற்றோர் உங்க காதலை புரிஞ்சுகிட்ட உங்களுக்கு திருமணம் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை எடுப்பாங்க அதே மாதிரி புதுசா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் மலரும் காதலர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதுவும் குறிப்பா பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் உச்சமடையும் இந்த காலகட்டம் பலன்களை கொடுக்கும் ஏன்னா ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம் இந்த காதல் காரகனான சுக்கர பகவான் உச்ச பலத்தோட காதல் ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்திலேயே வரும் பங்குனி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அமர்வது காதல் சார்ந்த விஷயங்களுக்கும் காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும் மிகவும் சாதகமான காலகட்டம் இந்த பஞ்சமஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினாலே குழந்தை குழந்தைகளுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் அதே சமயத்துல குழந்தை ஸ்தானாதிபதியான குரு பகவான் குருவோட இணையும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்களும் அகலும் குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் படிப்புல ஒரு ஆர்வம் இல்ல அதே மாதிரி சரியா படிக்கலாம்ங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும் அதே மாதிரி நல்லா படிச்சு பெரிய போஸ்டிங்கு போனால் நல்ல வேலை பார்க்கணும் இந்த மாதிரி ஒரு ஊந்துதல் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதே மாதிரி அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும் ஒரு சிலர் அரசாங்க வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உங்க மனசுல அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல தந்தை மூலமா இந்த காலகட்டத்துல நிறைய நன்மைகள்

உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினாலையும் வெளிநாடு சார்ந்த நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் விசா கிடைக்கும் ஒரு சிலருக்கு பிஆர் அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கவங்களுக்கும் பிஆர் கிடைக்கும் வெளிநாட்டு வேலைக்கு தான் போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் அங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை ஏற்கனவே வெளிநாட்டுல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க

புதுசா வேற ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது கொண்டானாய் அmimeTypes கொடுக்கும் 2 வீலர் வச்சிட்டு இருக்கவங்களுக்கு புதுசா கார் வாங்குறது கொண்டானாய் அmimeTypes எல்லா கொடுக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது கொண்டானாய் அmimeTypes இந்த காலக்கட்டத்துல சாதகமாகும் ஏன்னா வாகன காரகனான அந்த சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தால வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்துல நல்ல லாபம் கிடைக்கும் சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது சட்டம் நீதித்துறை இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்துல கூடுதல் வளர்ச்சி காண கூடிய வாய்ப்பு உண்டாகும் கலைக்கு அழகுக்கு காரகனான அந்த சுக்கர பகவான் உச்சவரம் பெற்றிருக்கும் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல கூடுதல் வருமானம் காண முடியும் சினிமா துறையில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல புகழையும் பெருமையும் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்த அதிபதி சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பயணங்கள் மூலமாக

சமுதாய பணிகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும் கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய ஆர்வம் சிலருக்கு அதிகரிக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் சனியோட சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தினத்திலையும் செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்